இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யாங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டில் வச்சிருக்கோம். எந்த அளவுக்கு காய் வச்சிருக்கோம் நீங்களே பாருங்கள். ஏன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு இதெல்லாம் சூட்டபிளாகி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% நம்ம ஊர் தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு சூப்பராகவே நிறையா காய் வைக்கும். கொத்து கொத்தாக காய் வைக்கும். இங்கே பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 20 30 காய். இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமாக இந்த மரம் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு 500 காய்க்கு மேற்பட்ட இருக்குங்க. பாருங்கள், இந்த கிளையில மட்டும் எத்தனை காய்கள் இருக்குன்னு பாருங்கள். சும்மா ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 8 காய், இதில் ஒரு 10 காய், இது 5 காய், 30 காய். இங்கே பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் கொத்து கொத்தா காய்கள், இதுலேயும் பாருங்கள் கொத்து கொத்தா காய்கள், இதில் ஃபுல்லாகவே காய்கள், இது ஃபுல்லாக காய்கள். இந்த செடி உங்களுக்கு யாருக்குன்னா தேவைப்படுச்சுன்னா தாராளமாக நம்மக்கிட்ட புக் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது நல்லா சிகப்பு கலர்லாம் மாறின பிள்ளைன்னு தான் நீங்கள் சாப்பிடணும். சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரியும் ஒரு கொய்யா பழமும் கலந்தா எந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு யாருக்குன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா செடிகள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். ஒரு சூப்பரான ரகம் நமக்காக காத்திருக்கு. வேணுமா போகிறவங்க வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி. Thank you, bye bye. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
ஆ பண்ணிட்டேன்.
ஆ.